எல்லாருக்கும் வணக்கம். Good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you so much. Iniya ரொம்ப நல்லா இருக்கா. Yeah, sure.
Ma'am, ஒரு few words about organ donation, ma'am. உங்களுடைய விஷன் அதுல எப்படி இருக்குங்கிறத பீப்புள் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் குட் மார்னிங் அண்ட் அன்பான வணக்கம் from Devayani Rajakumaran. I am very honoured to be here. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான தருணம் இது. Organ donation is celebrated every year and Rainbow Hospital, Rainbow Children's Hospital இந்த டைம் வந்து இந்த வாக்கத்தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Walkathon 2025, which is to create awareness about organ donation. We are all here for a very good cause. ரொம்ப நல்ல விஷயத்துக்கு இங்க அசெம்பிள் ஆயிருக்கோம். ஆர்கன் டொனேஷன், I'm sure எல்லாருக்கும் கொஞ்சமாவது அவேர்னஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னை கூப்பிட்டாங்க, சரி okay, it's for a very ஒரு நல்ல விஷயத்துக்காகன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சில பேருக்கு கிரிட்டிக்கல் இல்னஸ் இருக்கலாம், சில பேருக்கு ஆர்கன் ஃபெயிலியர்ஸ் ஆயிருக்கலாம். அதனால வந்து நமக்கு இன்னொருத்தரோட ஆர்கன் தேவைப்படுது. So donation can be done and you can save lives, which is very good to give life to someone. ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயம். இதுக்கு இன்னும் நிறைய அவேர்னஸ் தேவைப்படுது. நிறைய பேர் இதுக்கு அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க. So I think this walkathon is the best thing which can happen, and we should all thank Rainbow Hospital and the team of Rainbow Hospital இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கு. ஆகஸ்ட் 13 வந்து all over the world organ donation day celebrate பண்றாங்க. ஆனா நம்ம முன்னாடியே இதை செலிப்ரேட் பண்றோம். So let us all start this walkathon and create awareness so that we can save lives. Yes? Yes.
Ma'am, ஒரு ஃபியூ கொஸ்டின்ஸ் இருக்கு மேம் உங்ககிட்ட கேட்க. நீங்க வந்து இப்போ வரைக்கும் எல்லாரையும் வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஸோ அது வந்து லவ் லைஃப் ஆகட்டும், உங்களுடைய பர்சனல் லைஃப் ஆகட்டும், ஆர் உங்களுடைய கெரியர் ஆகட்டும், ஸோ இந்த கால ஜென்சிஸ்க்கு உங்களுடைய ஒரு குட்டி அட்வைஸ்.
About what?
About அவங்களுடைய personal life or career. So ரெண்டு இதையும் எப்படி மேனேஜ் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாச்சும்.
I think நாம we have to be true to life. We have to be true. நம்ம ஒர்க்காக இருந்தாலும் சரி, நம்ம லைஃபாக இருந்தாலும் சரி, ஜென்யூனாக இருங்க and be happy. Try to stress, life is stressful, but as much as possible let us stress control பண்ணுங்க. உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அண்ட் பேலன்ஸ் லைஃப், because லைஃப்ல வந்து எல்லாமே இருக்கு, happiness, tough times, everything. So we have to go through it, enjoy the journey. That's what I would like to say.